கலாம் குடியரசுத் தலைவரான பிறகு அவர் அணிய வேண்டிய உடை என்ன என்பது மிகப்பெரிய பிரச்சனையானது. பல ஆண்டுகளாக நீல நிற சட்டை மற்றும் விளையாட்டு காலணிகள் மட்டுமே அணிந்திருந்த கலாமுக்கு குடியரசுத் தலைவரான பிறகு அவற்றை தொடர்ந்து அணிய முடியவில்லை. பல முந்தைய குடியரசுத் தலைவர்களின் சூட்களை தைத்து வந்த ராஷ்டிரபதி பவனின் தையல்காரர் ஒருவர் இருந்தார். ஒரு நாள் அவர் டாக்டர் கலாமுக்கு சூட் தைக்க அளவெடுத்தார். கலாமின் வாழ்க்கை வரலாற்றை எழுதிய அவரது சக விஞ்ஞானியான அருண் திவாரி தனது APJ Abdul Kalam a life என்ற புத்தகத்தில் கீழ்கண்டவாறு எழுதுகிறார். சில நாட்களுக்கு பிறகு தையல்காரர் மார்பு பகுதியை மூடும் 4 புதிய சூட்களை தைத்துக் கொண்டு வந்தார். சில நிமிடங்களில் எப்போதும் மிக சாதாரண உடைகளையே அணிந்த கலாமின் தோற்றமே மிடுக்காக மாறிவிட்டது. ஆனால் கலாம் அதில் மகிழ்ச்சி அடையவில்லை. அவர் என்னிடம், என்னால் இதில் சுவாசிக்க முடியவில்லை, இதன் வடிவமைப்பில் ஏதாவது மாற்றம் செய்ய முடியுமா என்று கேட்டார். கலங்கிய தையல்காரர் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டே இருந்தார். அதற்குள் கலாம் அவர்களே அதற்கும் வழி கூறினார். கழுத்தின் அருகிலிருந்து சிறிது வெட்ட வேண்டும் என்று அவரே அறிவுறுத்தினார். அப்போதிருந்து கலாமின் சூட்டின் இந்த பாணி கலாம் சூட் என்று அழைக்கப்பட்டது. புதிய குடியரசுத் தலைவருக்கு டை அணிவதிலும் விருப்பமில்லை. மார்பு பகுதியை அழுத்தி பிடிக்கும் சூட் போல டையும் அவருக்கு மூச்சு முட்டுவது போலிருந்தது. ஒரு முறை அவர் தனது கண்ணாடியை அவரது டையை கொண்டு துடைப்பதை நான் பார்த்தேன். இப்படி செய்யக்கூடாது என்று சொன்னேன். அதற்கு அவர், டை என்பது முற்றிலும் பயனற்ற ஒரு ஆடை பகுதி, குறைந்தபட்சம் நான் அதை கொஞ்சம் பயன்படுத்துகிறேன் என்றார். ஆனால்